குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். நாமங்க சனி ஈஸ்வரர், சனீஸ்வரர் அப்படின்னுட்டாலே கொஞ்சம் பயப்படுறோங்க. கர்மாவின் நாயகன், கர்மாவின் அதிபதி சனீஸ்வரர். ஏன்னா அவருக்கு தான் அந்த ஈஸ்வர பட்டம் இருக்குங்க. சனீஸ்வரர் என்று நவகிரகங்கள் அவரை மட்டும்தான் சனீஸ்வரர் ஈஸ்வர பட்டத்தோடு கூப்பிடுறோம். நாம் வந்துங்க நம்ம கர்ம வினை தீர்ப்பதற்காக தான் இந்த பிறவி எடுத்திருக்கோம் இல்லைங்களா? நமக்கு செயல் என்னெல்லாம் செய்திருக்கோமோ அதற்குண்டான பலனை தருவதற்குண்டான ஒரு அதிபதி அவர் தாங்க. நல்லது பண்ணியிருந்தால் 2 மடங்கு நிச்சயம் நமக்கு நல்லது நடக்குங்க. அவர் வந்து வேர்வை, நம்ம வேர்வை சிந்தி உழைக்கணுங்க. மற்றவங்க வயிற்றுல அடிக்கக்கூடாது, மற்றவங்களோட மனசு நோக வைக்கக்கூடாது, முக்கியமாக மற்றவங்களோட வயிறு எரியாமல் நம்மளுடைய உண்மையான வேலையை நம்ம பண்ணிட்டு இருந்தோமே ஆனால் நமக்கு உண்டான அத்துணை நல்லதுகளையுமே அள்ளி தருவாருங்க அவர். இப்போங்க நம்ம நம்ம கர்ம வினையெல்லாம் தீரணும்னாக்கா ஒரு சில பரிகாரங்கள் செய்வோம் இல்லைங்களா? 21 நாள் செய்யுங்க, 11 நாள் செய்யுங்க, நான் 108 நாள் செய்யுங்க. கடைசியில் அவங்க என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணீங்களோ அந்த பூவாகட்டும், அச்சதையாகட்டும், அல்ல உப்பு ஏதோ ஒன்று கொண்டு போய் என்ன செய்வாங்க, நீர்நிலைகளில் கரைச்சிடுங்க. அப்படி தானேங்க பரிகாரத்தோட அந்த கடைசி நாளில் வந்து நீர்நிலையில் சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த நீர்நிலைன்னாக்கா, நம்மளோட ராசி கட்டம் இருக்கு இல்லைங்களா? 12 ராசிகளில் நீர் ராசிகள் என்பது வந்து பார்த்திங்கன்னா கடகம், விருச்சிகம், மீன ராசிங்க. இது மூன்றுமே நீர் ராசிகள். மிக மிக மோட்ச ராசிகள் என்றும் இதற்கு பெயர் இருக்குங்க. இந்த மூணுல பார்த்தீங்கன்னா நடுவுல முழுவதுமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் கடகத்துல வந்துட்டு பூசம் இருக்குங்க, விருச்சகத்துல வந்து அனுஷ நட்சத்திரம் இருக்கு, மீன ராசியில வந்துட்டு உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குங்க. மூன்றுமே 4 பாதங்களையும் இந்த ராசியில அழகா வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. 3 நட்சத்திரங்களும் சனி பகவானோட நட்சத்திரங்கள்ங்க. இப்போ புரிஞ்சதா? என்ன பரிகாரம் பண்ணாலும் கடைசியில வந்துட்டு அவர்கிட்ட தான் நம்ம வந்து சமர்ப்பணம், நம்மளோட கர்மாலாம் தீரணும் அப்படின்னா அவர் தான் ஒரே ஒரு அதிபதிங்க. நாம் வந்து எப்பவுமேங்க, அது முக்கியமாக சனிக்கிழமையில வந்துட்டு அவருடைய துதியெல்லாம் தெரியல, அவருடைய காயத்ரி சொல்றது ரொம்ப விசேஷம். அனுமன் சாலிசா கேளுங்க, அல்லதுங்க சனி பகவானே போற்றின் மனதார அவரை கும்பிட்டுட்டுங்க நம்ம நம்முடைய காரியங்களை தொடங்கினால் நிச்சயம் நமக்கு அவர் துணை இருப்பாருங்க. அவருக்கு ஒரு முத்ரா இருக்குங்க, 2 முத்ரா இருக்கு. என்னன்னாக்கங்க, காலையில் இப்போ நீங்கள் எந்திரிச்ச உடனே இந்த நடுவிரல் இருக்கு பார்த்தீங்களா, 5 நம்மளுடைய விரல்களில் தான் பஞ்சபூதங்கள் இருக்குது, 9 கிரகங்கள் இருக்குங்க. விரல்களுக்கு இருக்கிற சக்தி வேற எங்கேயுமே கிடையாதுங்க. இந்த நடுவிரலை இப்படி அமுத்தி கொடுக்கணுங்க. நீங்கள் மூச்சை உள்ளே எடுத்துட்டே அமுத்திட்டு இருக்கணும். ஒரு நிமிஷம் ஹோல்டு பண்ணும்போது சனி பகவானே போற்றி, சனி பகவானே போற்றின்ட்டு இதை அமுத்தி கொடுத்துட்டு ரிலீஸ் பண்ணிடலாங்க. இப்படி ஒரு 5 to 10 தடவை செய்யலாம். இன்னொரு அற்புதமான முத்திராங்க, அவருடைய பாதுகாப்பு, அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும் அப்படின்னும் பொழுது இதை இடது கையில வந்துட்டு சிகர முதிரை, அதாவது இந்த தம்ஸ் அப் சொல்லுவோம் இல்லைங்களா, இது முதிரைகள்னு சொல்லும்போது சிகர முதிரைங்க. இதுல வந்துட்டு திரிசூல் முதிரை, நம்மளுடைய வலது கையில திரிசூலம்ங்க, சிவனுடைய இது. இந்த ரெண்டு இதுவுமே இப்படி வச்சுட்டுங்க, உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை சொல்லிட்டே சனி பகவான் கிட்ட சரண்டர் ஆயிடுங்க. இதை வைத்துட்டு ரொம்ப நேரம் வச்சா கை வலிக்குதுன்னா ரிலீஸ் பண்ணிக்கோங்க. கைகளுக்கு ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க. ஏன்னா மறுபடியும் ஒரு எனர்ஜியை வாங்கிட்டு இந்த மாதிரி சிகர முத்திரையும் இந்த திரிசூல் முத்திரையும் வச்சுட்டு முக்கியமாக முதுகு தண்டவடம் நேராக இருக்கணுங்க. உட்கார்ந்துட்டு அமைதியாக உங்களுடைய பிரார்த்தனை, உங்களுடைய தியானம், உங்களோட மந்திரம் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கங்க. உங்களுக்குன்று சேர வேண்டிய நல்லது அத்தனையும் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் பொடி பொடியாக தூள் தூளாக போகுங்க. ஸோ இந்த முத்திரை வந்து சனி பகவானோட முத்திரை. இந்த முத்திரையை பண்ணிட்டு அவர்கிட்ட நீங்கள் அழகாக நல்லா ஆழமாக ஒரு பிரார்த்தனையை வைங்க. நிச்சயம் உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறுங்க. குருவருளும் திருவருளும் சித்தர்கள் ஆசீர்வாதமும் எப்பொழுதுமே நமக்கு இருக்கு. எப்பவுமே நமக்கு நல்லதே நடக்குங்க. Thank you so much.